Hi family, good morning. இன்றைய வசனம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்கார்ந்த இடத்தில் உட்காராமலும். சங்கீதம் ஒன் ஒன். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் ஒன் டூ. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இறுதியாயிருக்க மரத்தை போல் இருப்பான். அவன் செய்ததெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் ஒன் த்ரீ. துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று படுக்கைக்கும் பதை போல் இருக்கிறார்கள். சங்கீதம் ஒன் ஃபோர். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. சங்கீதம் ஒன் ஃபைவ். நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியும் அறியும். சங்கீதம் ஒன் சிக்ஸ். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் தேர்ட்டி ஒன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணிகள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். சங்கீதம் தேர்ட்டி டூ. அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். சங்கீதம் தேர்ட்டி த்ரீ. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். சங்கீதம் தேர்ட்டி ஃபோர். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீ எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. சங்கீதம் தேர்ட்டி த்ரீ ஃபைவ். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
ம்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். சங்கீதம் தேர்ட்டி த்ரீ சிக்ஸ். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவார். சங்கீதம் நைன்டி ஒன் ஒன். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என்னை அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பிக்கை என்று சொல்வேன். சங்கீதம் நைன்டி ஒன் டூ. அவர் உன்னை வேதனை கண்ணிக்கும் பாலுக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பு வைப்பார். சங்கீதம் நைன்டி ஒன் த்ரீ. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும்.
ம்.
சங்கீதம் நைன்டி ஒன் ஃபோர். இரவின் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும்.
சன்.
சங்கீதம் நைன்டி ஒன் ஃபைவ். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். சங்கீதம் நைன்டி ஒன் சிக்ஸ். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. சங்கீதம் நைன்டி ஒன் செவன். உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய்.
ம். ம்.
சங்கீதம் நைன்டி ஒன் எயிட். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபமாக கொண்டாய். சங்கீதம் நைன்டி ஒன் நைன். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதையும் உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் நைன்டி ஒன் டென். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு த- கட்டளையிடுவார். சங்கீதம் நைன்டி ஒன் லெவன். உன் பாதம் கல்லில் இடாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சங்கீதம் நைன்டி ஒன் டுவெல். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போவாய்.
ம். ம். வலு.
சங்கீதம் நைன்டி ஒன் தேர்ட்டீன். அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
ம். ம்.
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
ம். ம்.
சங்கீதம் நைன்டி ஒன் ஃபோர்டீன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுத்தது அருளி செய்வேன்.
ம்.
ஆபத்தில் நானே அவனோடது, அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்.
ம்.
சங்கீதம் நைன்டி ஒன் சிக்ஸ்டீன். நீடித்ததாக்கலா அவனை நீட்டியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
ம். நைன்.
சங்கீதம் நைன்டி ஒன் சிக்ஸ்டீன்.
ம்.
ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திரம். God bless you. Yesappa loves you.